திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ASTRONANDHAKUMAR, ASHWINI JYOTHIDAM, Trichy மற்றும் சென்னை. நம்ம ASHWINI JYOTHIDAM YouTube சேனலில் நம்ம தொடர்ச்சியாக நிறைய ஜோதிட விஷயங்கள், ஜோதிட சூட்சமங்கள், நட்சத்திர சூட்சமங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நிறைய விஷயங்கள் பற்றியும் மாந்திரிக தாந்திரிகங்கள், இந்த வெண் மாந்திரிகத்தோட நன்மைகளை பற்றிலாம் நிறைய பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் ஜோதிட தகவல்கள் அப்படிங்கிற சீரீஸில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் வந்து இந்த வீடு சம்மந்தப்பட்ட தோஷம், வீடு அமையறத தோஷம், வீடு மனை, வீடு அமைஞ்ச பிறகு அதில் நிம்மதி இல்லாத ஒரு நிலை, வாஸ்து குறைபாடுகள், ஒரு மாதிரி குழப்பம், எதையாவது ஒரு ஆல்டர் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய சுச்சுவேஷன், இல்லை ஒரு வீட்டில் ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு நிலை இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க என்ன மாதிரியான வாழ்வியல் விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், என்ன மாதிரியான கோயில் பரிகாரங்களை பண்ணிக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொரு லக்ன வாரியாக பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க, நண்பர்கள்டையும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எனேபிள் பண்ணி வச்சு உங்களோட கமெண்ட்ஸையும் அதை கொடுத்தீங்கன்னா தான், நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணால் தான் நம்ம மறுபடியும் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு வீடியோஸ் போட போட உங்களுக்கு ரீச் ஆகும். ஸோ இப்போ வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த வீடு சம்மந்தப்பட்ட வீடு அமையறதுல இருக்கிற தோஷங்கள், இல்லை வீடு அமைஞ்சாலும் வாஸ்து சம்மந்தப்பட்ட குறைபாடுகள், இல்லை வீடே அமையலை, வீடு கட்ட முடியல, மனை வாங்க முடியல, மனை வாங்கி வீடு கட்ட முடியல, இந்த மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகள் வந்து நம்ம ரெகுலர் நம்ம வாழ்க்கையில கஷ்ட பார்த்துட்டு போனா எலி வலையானாலும் தலை வலைன்னு நினச்சிட்டு நிறைய பேர் ஒரு வீடு கட்டுறவங்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு நிச்சயமாக இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் வந்து அந்த வீடு அமையிறதுக்கு நிறைய தடைகள் இருக்கும். அது வந்து நம்ம ஜாதகத்தை அவங்கவுங்க சுய ஜாதகத்தில் லக்னாதிபதியோட சாரம், லக்ன நாலாம் இடம் எப்படி இருக்குது, நாலாம் அதிபதி எப்படி இருக்காரு, நாலாம் இடத்துல ஏதாவது கிரகங்கள் இருக்கா, அந்த மாதிரி விஷயங்கள் வச்சுலாம் நிறைய பார்க்கலாம். ஆனாலும் நம்ம வந்து ஒரு சிம்பிளாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இன்னும் கொஞ்சம் நிறைய பேருக்கு பலனளிக்கக்கூடிய நல்ல ஒரு கோயில் பரிகாரங்கள் நிறைய இருக்குது. அதில் வந்து மணச்சநல்லூர், திருச்சி பக்கத்தில் இருக்க மணச்சநல்லூரில் வந்து மண் எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சு கும்பிடலாம். அப்புறம் திருச்செந்தூரில் வந்து மூவர் சமாதின்னு இருக்குல்ல, சுவாமிக்கு பக்கத்தில், அந்த மூவர் சமாதியில் அந்த கோமுகி பக்கத்தில் இருந்து மண் எடுத்துகிட்டு வந்து அதை வீட்டில் வைக்கிற அந்த ப்ராசஸ் இருக்குது. இதெல்லாம் பரிகாரங்கள் இன்னும் மற்ற வீடியோஸில் சொல்கிறேன். இது வந்து முடியவே முடியல, ரொம்ப கஷ்டப்படுறோம், போராடுறோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கான ஜென்ரலான பரிகாரம், ஜென்ரலான கோயில் பரிகாரம் வந்து இந்த மணச்சநல்லூர், அப்புறம் சிறுவாபுரி முருகன் கோயில் போகலாம், திருப்போரூர் போகலாம். எல்லா பக்கத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய பாடல் பெற்ற இல்லை ஓரளவுக்கு ஃபேமஸான முருகன் கோயில்களுக்கு போயிட்டு வேணாலும் அந்த வீடு நிலம் அமையறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா வீடு மனை இந்த மண்ணுக்கான பூமிக்கான அந்த காரகம் வந்து செவ்வாய். செவ்வாய்னா அதுக்கு அதிதேவதை முருகன் ஆப்வியஸ், அவங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சதுதான். ஸோ அதனால முருகன் வழிபாடு எடுத்துக்கிறவங்களுக்கு நிச்சயமாக நிச்சயமாக வீட்டில் வீடு ஒன்று இருக்கும், அவங்களுக்கு வந்து நம்ம இருக்கிறதுக்கு ஒரு வீடு இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ முருகன் வழிபாடு இல்லை, நாங்கள் வந்து பெருமாளை கும்பிட்றோம், எங்களுக்கு முருகன் வழிபாடு எப்படி போகிறது, நாங்கள் அந்த இந்த இதில் இருக்கோம், அந்த இதில் இருக்கோம்னு சொல்லிட்டு நிறைய பேர்லாம் வந்து கேட்குறாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து அவங்கவுங்க லக்ன ராசிகளுக்கு ஏற்ற மாதிரி கோயில்கள்லாம் வந்து முன்னோர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த இதுலேருந்து எங்களோட குருநாதர் சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கும் சூட்சுமமாக சில கோயில்கள் வந்து அவர் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. எங்கள் செங்கோட்டை சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அவரை இந்த நேரத்தில் அவரோட பாதம் படிஞ்சு வேண்டிக்கிறேன், பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அப்போ வந்து அந்த மாதிரி யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கோ, சில விஷயங்கள் வந்து பக்கத்தில் எதுவும் கோயில் இல்லை, இல்லை முருகன் பெரிய கோயில்களுக்கு போக முடியல, அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்கவுங்க ராசி லக்னத்துக்கு ஒரு கோயில் இருக்குது. ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வர மூலமாக இந்த வீடு மனை பிரச்சனைகளையும் வாஸ்து கோளாறுகளையும் ஓரளவுக்கு நிவர்த்தி பண்ணிக்கலாம். இல்லை அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கான ஆட்கள் போய் அணுகிறதுக்கான வாய்ப்புகளோ, இல்லை அதை வந்து சரியான முறையில் கொண்டு போகிறதுக்கான விஷயங்களோ வந்து அது கொடுக்கும். ஸோ அந்த வகையில் ஒவ்வொரு 12 ராசி லக்னங்களுக்கும் வந்து ஒரு ப்ரீஃபாக சொல்கிறேன். அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு வரணும். அதாவது அந்த இடத்துக்கு போயிட்டு வரணும் அப்படின்னா, நான் என்ன இப்போ மேச ராசி மேச லக்னத்துக்கு சொல்கிறேன்னா, மேச ராசியாக இருக்கிறவங்களும் சரி, மேசத்தை லக்னமாக இருந்து வேறு ராசியாக இருக்கும் அந்த மாதிரி இருக்கிறவங்களும் சரி. ஸோ அவங்க உங்களுக்கு இது எதுக்குன்னா நான் பல மேடைகளில் பல இடங்களில் சொல்லியிருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் லக்னம் வேலை செய்யும், ஒவ்வொருத்தருக்கு ராசி வேலை செய்யும், சில பேருக்கு ரெண்டும் கலந்த பலன்களை கொடுக்கும். சரி, இதை புரிஞ்சுக்கணும். அது புரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தான் அதுக்கு அப்போ அதை வச்சு தான் நீங்கள் வந்து கோச்சார பலன்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக வேலை செய்யும். அதர்வைஸ் வந்தவங்களும் உங்களால் வந்து பொது பலன்களாக தான் போகும். நம்ம ஜாதகத்துக்கு நம்ம லக்னத்துக்கு என்ன பலன் சொல்லியிருக்காங்க, ராசிக்கு என்ன பலன் சொல்லியிருக்காங்க, ரெண்டையும் இன்டர்பிரேட் பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இந்த இந்த ராசி பலன்கள்லாம் ஓரளவுக்கு பலன் அளிக்கும். இதுக்கு மேலே தசாபுத்திகள் இருக்கு. அதனால தான் நீங்கள் வந்து சுய ஜாதகங்களை வந்து கொடுத்து நல்லா அணுகி வேறு நல்ல ஜோதிடர்கள்ட்ட, உங்களுக்கு ஆத்மார்த்தமாக இருக்கிறவங்கள்ட்ட, இல்லை உங்களுக்கு அருகில் இருக்கிறவங்கள்ட்ட, உங்களுக்கு நம்பிக்கை உள்ளவங்கள்ட்ட நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதை நீங்கள் வந்து அப்பப்போ நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் இதை வந்து இப்போ நம்ம வந்து ரீச் பண்ண முடியும். ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம வந்து யோகங்களை அதிகப்படுத்திக்கிறதுக்கும் அவயோகங்களை குறைச்சிக்கிறதுக்கும் இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம பண்ண முடியும். ஸோ அது மாதிரி அவங்கவுங்க சுயஜாதகத்தை தாண்டி ஒரு பொதுவாக எல்லாருக்கும் தெரியக்கூடிய சில கோயில்கள் இந்த ராசி லக்னங்களுக்கு வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க குருநாதர் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை தான் இன்னைக்கு உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போறேன். ஸோ அப்போ இந்த வகையில் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரையிலும், மேச லக்னத்திலிருந்து மீன லக்னம் வரையிலும், ராசிக்கும் லக்னத்துக்கும் ஒன்று தான். உங்களுக்கு ராசி தெரியும், ராசி தான் உங்களுக்கு வேலை செஞ்சால் ராசி எடுத்துக்கோங்க, லக்னம் தான் வேலை செஞ்சால் லக்னம் எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே பண்ணி பார்த்தோம்னா பண்ணி பார்த்துருங்க, வெல் அண்ட் குட். நமக்கு தேவை ரிசல்ட்டு, நமக்கு தேவை வீடு அமையல வீடு அமையணும், வீடு அமைஞ்சிருச்சு, வீடு நில மனை அமைஞ்சிருச்சு, மனை அமையல மனை அமையணும், மனை இருக்கு வீடு கட்ட முடியல வீடு கட்டணும், வீடு கட்டினே வாஸ்து பிரச்சனை இருக்குது அது சரியாகணும், வீடு கட்டினே வாஸ்துல நல்லா இருக்கு நிம்மதியாக இல்லைன்னா அது சரியாகும். இது மாதிரி வீடு சார்ந்த மனை சார்ந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரியான வழிபாடுகளையும் பரிகார முறைகளையும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இதில் வந்து மேச ராசி மேச லக்னம். ஸோ மேசராசி மேச லக்னத்திற்கு வந்து நீங்கள் வந்து போக வேண்டிய கோயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு மேசராசி மேச லக்னக்காரங்க கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அடிக்கடி முடிஞ்ச போதெல்லாம் உங்களால் முடிஞ்ச டைமில் போய் ஒரு மனமுருக பிரார்த்தனை பண்ணிட்டு அங்கே என்ன உங்களால் செய்ய முடியுமோ செஞ்சுட்டு சந்தோஷமா வீட்டுக்கு வந்து செக் பண்ணி பாருங்க. இல்லை அங்கேருந்து கொஞ்சம் மண் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சாலும் சரி, இல்லை அந்த சாமி ஃபோட்டோ எடுத்து வந்து வீட்டில் வச்சாலும் சரி, ஏதாவது ஒன்று நீங்கள் அதை பண்ண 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 உங்களுக்கு வந்து பாசிட்டிவிட்டிஸ் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ். இந்த மாதிரி நீங்கள் ஒரு வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கும்போதும் அந்த மண் எடுத்துட்டு வந்து வீட்டில் வச்சு வணங்கும் போதும் அந்த சுவாமியோட நீங்கள் கனெக்ட் ஆகும் போதும் உங்களுக்கு வந்து மேச ராசி மேச லக்னத்தை கொண்டவர்கள் வந்து இதை நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். அடுத்தது ரிஷபராசி ரிஷப லக்னம். ஸோ ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு வந்து திருவக்கரையில் இருக்கக்கூடிய வக்கரகாளியம்மன் கோயில் இருக்கு இல்லையா? ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டு அவங்கவுங்க ராசி ராசி நாட்கள்ல இப்போ வந்து ரிஷபம்னா வெள்ளிக்கிழமையில, அது போல அவங்கவுங்க ராசி லக்னங்கள் இல்லை அவங்கவுங்க நட்சத்திரங்கள், பிறந்த நட்சத்திரம் இல்லைன்னா ஆறாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், இந்த மாதிரி நட்சத்திரங்கள்ல நீங்கள் போய் வணங்கிட்டு வர்றது மூலமா உங்களுக்கு வந்து நன்மை விஷயங்கள் வந்து அந்த வீடு சார்ந்த விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இது வந்து ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்கும் அந்த அந்த மாதிரியான விஷயங்கள் பலாபலங்களை நம்ம அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ இதுக்கு தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் இந்த மாதிரி லக்னங்களுக்கான லக்ன ராசிக்கு மட்டும் சொல்றேன். ஸோ வந்து ஒரு இது வந்து ஒரு மேசராசி மேச லக்னத்துக்கு பகவ கன்னியாகுமரி, ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு வந்து திருவக்கரை. அதே போல மிதுன ராசி மிதுன லக்னம், மிதுன ராசி மிதுன லக்னம் திருக்கோளூர், திருக்கோளூர் வைத்த மாநிதி பெருமாள், வைத்த மாநிதி பெருமாள் கோவில் திருநெல்வேலி பக்கத்துல திருக்கோளூருங்கிற ஊர்ல இருக்கிற வைத்த மாநிதி பெருமாள், அந்த சுவாமியை போய் நீங்க வந்து பெருமாளை கனெக்ட் பண்ணிக்கிறது மூலமா இந்த பிரச்சனையை வந்து தீர்க்கலாம். அதே போல கடகம், கடகத்துக்கு வந்து திருவெள்ளியங்குடி, திருவெள்ளியங்குடி கோலவிழி ராமர் கோயில். ஸோ கும்பகோணத்துல இருக்கக்கூடிய திருவெள்ளியங்குடியில கோலவிழி ராமர் கோயிலுக்கு வந்து மிதுன ராசி மிதுன கடகராசி கடக லக்ன நண்பர்கள் வந்து அதை நீங்க அதை கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த பிரச்சனைகளை வந்து தீர்க்கறதுக்கு நிறைய வழி இருக்கு. அடுத்தது சிம்ம ராசி சிம்ம லக்னம். சிம்மராசி சிம்ம லக்னம் வந்து பேரளம் பக்கத்துல, திருவாரூர் பக்கத்துல, பேரளத்து பக்கத்துல இருக்க திருவாரூர் மாவட்டத்துல பேரளம் பக்கத்துல இருக்கக்கூடிய கந்தன்குடி அப்படிங்கிற கோவில், அந்த கோவிலை வந்து நீங்க பிடிச்சிட்டீங்கன்னா சிம்ம ராசி சிம்ம லக்னத்தை டெவலப் பண்ணிக்கலாம். அடுத்தது கன்னி ராசிக்கு வந்து தஞ்சாவூர், தஞ்சாவூர் வெண்ணாற்றங்கரையில இருக்கக்கூடிய தஞ்சபுரீஸ்வரர் கோயில், அந்த கோயிலுக்கு வந்து கன்னி ராசி கன்னி லக்ன நண்பர்கள் வந்து இந்த இடத்துக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னாலும் அந்த மண் எடுத்துட்டு வரதோ அங்கே அபிஷேகம் பண்றதோ என்ன நீங்க உங்களால் செய்ய முடியுமோ அதை செய்யறது மூலமா விஷயங்களை வந்து இன்னும் நல்லா டெவலப் பண்ணிக்க முடியும். அடுத்தது துலாம் ராசி, துலாம் ராசியோ துலாம் லக்னமோ கும்பகோணம் மகாமல குளத்துக்கு பக்கத்துல அந்த சாரங்கபாணி பெருமாள், சாரங்கபாணி பெருமாள் இருக்கார் இல்லையா, அந்த பெருமாளை வந்து துலாம் ராசி துலா லக்னக்காரங்க பிடிச்சிக்கிட்டாங்கன்னா இந்த பிரச்சனைகளை தீர்க்கலாம். அடுத்து விருச்சிகம், விருச்சிகத்தை ராசி லக்னங்கள் கொண்டு வந்து கழுகுமலை, நம்ம ஒரு புளியங்குடி சங்கரன் கோயில் பக்கத்துல அந்த கழுகுமலை முருகன் கோயில் பிடிச்சிக்கிட்டாலும் அவங்களுக்கு வந்து இது வெறும் பாசிட்டிவிட்டி கொடுக்கும். அடுத்து தனுசு வந்து மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய ஸ்தல சயன பெருமாள், அது தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு மகாபலிபுரத்தில் இருக்க ஸ்தல சயன பெருமாள். அடுத்தது வந்து மகரத்திற்கு வந்து ஈரோடு சிவன்மலை, சிவன்மலையில் இருக்கக்கூடிய முருகனோட தரிசனம். அடுத்தது கும்பத்துக்கு வந்து ஸ்ரீமுஷ்ணம் பூவராக பெருமாள். மீனத்துக்கு வந்து நவ திருப்பதியில் ஒன்றான இரட்டை திருப்பதிங்கிற அப்படிங்கிறதுல அரவிந்த ரோஷனர், அவ வந்து திருநெல்வேலி ஏரல் வழியில இருக்கக்கூடிய திருச்செந்தூர் டு திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் போகிற வழியில ஏரல் வழியாக போகிற அந்த இடத்துல இருக்கக்கூடிய நவ திருப்பதியில் இருக்கிற ஒன்றான இரட்டை திருப்பதி இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய அரவிந்த ரோசன பெருமாள். இதுதான். ஸோ இந்த மாதிரியான சூட்சமான இந்த கோயில்கள் இதெல்லாம் ஏன் இந்த லக்னத்துக்காக 5 அதனால அந்த கணக்கெல்லாம் விட்டுருங்க. ஜென்ரலாக இது வந்து ஐயா சொல்லி கொடுத்துருக்காங்க, நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். நானுமே கூட என்னோட கும்பகோணம் கோயில் அதை போய் பிடிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் அந்த வாஸ்து குறைபாடுகள்லாம் இந்த வீட்டிலேயே நிறைய நீங்குச்சு. ஸோ நிறைய செக் பண்ணி பாருங்க. இதெல்லாம் வந்து நான் நிறைய பேர் கொடுத்துருக்கேன். நானும் நிறைய பேர் சொல்லியிருக்கேன், நண்பர்களையும் ஃபாலோ பண்ணியிருக்கேன், நிறைய வாடிக்கையாளர்கள் பயன்பட்டுருக்காங்க. ஸோ இப்போ வந்து இதில் சூட்சமான சில விஷயங்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முதல்ல வந்து உங்கள் ராசிக்கான கோயிலுக்கு போயிடுங்க, ராசிக்கான நாள் கிழமையில போயிட்டு வாங்க. அதே போல் அடுத்தது லக்னத்து கோயிலையும் போயிருங்க. ரெண்டே ஒரே ஒன்றா வரவங்களுக்கு பிரச்சனை இல்லை, லக்னத்து கோயிலுக்கு போயிடுவாங்க. இது ரெண்டையும் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே அதில் முடிஞ்சிச்சுன்னா என்னைக்கா இருந்தாலும் சரி, லக்னமோ ராசியோ என்னைக்கா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து தீரும். அதே போல் முதல்ல ராசி கோயிலுக்கு போயிட்டு தான் அப்புறம் லக்னம் கோயிலுக்கு போகணும், அதையும் பார்த்துக்கோங்க. இது ஒரு சூட்சமம். முன்னாடி நான் சொன்ன மாதிரி ராசி வேலை செய்கிறவங்க ராசியும், லக்னம் வேலை செய்கிறவங்க ராசியும் லக்னமும் பாருங்கன்னு சொன்னது இருக்கு இல்லையா? அதுல ஒரு சூட்சமான பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல்ல ராசி கோயிலுக்கு போயிருங்க. ராசி கோயிலுக்கு போயிட்டு எப்படியாவது அந்த டைமை பார்த்துட்டு, இல்லைன்னா உங்க நட்சத்திரம் பார்த்துட்டு ஏதோ ஒரு டைம் உங்களுக்காக முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு இந்த பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறத நல்லா மனமுருக வேண்டிட்டு வந்து இதுக்கப்புறம் லக்னத்துக்கான கோயில் போயிட்டு வாங்க. அப்புறம் சிறுவாபுரி போயிட்டு வாங்க. சிறுவாபுரி முருகனை அதுல ஒரு சூட்சமும், சிறுவாபுரி முருகனை அஸ்தம் நட்சத்திரம் வர அன்னைக்கு கும்பிட்டு வாங்கன்னா சூப்பராக வேலை செய்யும். அதை செக் பண்ணி பாருங்க. அதே போல போயிட்டு வந்தோம்னா பலன் கொஞ்சம் சீக்கிரமா நடக்கும். அஸ்தமத்துல போய் பாயிண்ட் வந்தா. இந்த வாஸ்து பிரச்சனை கடன் பிரச்சனை வச்சோம்னா ரெண்டாவது நட்சத்திரம், அவங்கவுங்க ரெண்டாவது நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரத்துக்கான அன்னைக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இன்னும் சூப்பராக வேலை செய்யும். இப்படிதான் சூட்சமம். ஸோ அதனாலதான் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்றது. இப்போ வந்து இப்போ கன்னிராசியா அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு கன்னிராசியை மட்டும் கேட்டுட்டு போயிடுவாங்க. நான் அதெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அதுக்கான டைம் வரலன்னு அர்த்தம். நீங்கள் அதனால தான் பொதுவாகவே எந்த வீடியோ எடுத்தாலும் கொஞ்சம் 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 ஃபாஸ்ட்டாக வச்சாவது ஒரு 1லேருந்து 2xல வச்சுட்டு டக்கு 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 டக்குன்னு பார்த்து ஏதாவது பாயிண்ட்ஸ் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். நானும் அப்படிதான் பார்ப்பேன். இல்லை அப்படின்னு பார்த்து நமக்கானது ரிலவெண்ட் சப்ஜெக்ட்ல நினச்சிட்டு இல்லைன்னா நம்மளோட வாசியை மட்டும் கேட்டு போயிடலாம்னு நினைக்கிறவங்களுக்கு சரிப்பட்டு வராது. அதனால இதையும் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சொன்ன சுட்சமான விஷயங்களையும் செக் பண்ணுங்க. அதில் தான் விஷயமே இருக்கு. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு வந்து நிச்சயமா இந்த மாதிரி இந்த வீடு அமையறதில்ல, நிலம் அமையறதில்ல, வீடு அமைஞ்சும் அதில் நிம்மதி இல்லாமல், இல்லை வாஸ்து குறைபாடோடு இருக்கக்கூடிய, இல்லை ஒரு ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்காம ஒரு வீட்டில் ஒரு மாதிரி குளூமியாவே இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இதை மாத்திக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரியான உங்கள் லக்ன ராசி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நிச்சயமா 100% பலனளிக்கும். ஸோ நன்றி. இது போல இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்ச விஷயங்கள் குருநாதர்கிட்ட கற்றுக்கிட்டதெல்லாம் நான் வந்து ஷேர் பண்ணிட்டே இருக்கேன். உங்கள் நண்பர்கள்ட்ட தெரியப்படுத்துங்க.
நீங்களும் பயனடைகிறது இல்லாமல் அவங்களுக்கும் பயனடையட்டும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனேபிள் பண்ணி நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். திருநீலகண்டம். வாழ்க வளமுடன்.